அலாம் வலைக்கும் வரமத்துள்ள புகழ் அனைத்தும் இவ்வுலகத்தை படைத்து பரிபாலிக்கின்ற ஏகனாகிய அல்லாஹ் ஒருவனை போற்றி பொழுந்தவனாக அவனது அருளும் கருணையும் பெருமான நபிகள் நாயகம் சுல்லல்லா வலைய சொல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த நபி தோழர்கள் நபி தோழியர்கள் மும்மினான ஆண்கள் பெண்கள் குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம்ம அனைவர்கள் மீது நிலவட்டும் என்று அல்லாவிடத்திலே பிரார்த்தித்தவனாக இந்த ஜும்மா உரையை ஆரம்பிச்சு வினியத்துக்குரிய எல்லாஹுல்லா அல்லாஹின் நல்லடியார்களே அல்லாஹு அபுல்லா அலமீன் இந்த மனித குலத்திற்கு பல்வேறு விதமான அறுக்குடைகளை அல்லாஹு அலமீன் வழங்கியிருக்கின்றார் அதில் முக்கியமானதாக மிகப்பெரிய ஒரு அருக்குடையாக அல்லாஹு அபுல்லா அலமீன் நமக்கு இந்த ஏகத்துவம் என்ற இஸ்லாத்தை இஸ்லாமிய மார்க்கத்தை நமக்கு வழங்கியிருக்கின்றான் இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு அல்லாஹனுடைய தூதரை முன்மாதிரியாக கொண்டு முஸ்லீம்களாக நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அவ்வாறு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நமக்கு பல்வேறு விதமான பொறுப்புகளையும் கடமைகளையும் அல்லாஹூ ரபுல்லாலமின் நமக்கு வழங்கியிருக்கின்றான் இந்த உலக வாழ்க்கையை பொறுத்தவரை அல்லாஹு ஆலமீன் எதற்காக நமக்கு வழங்கியிருக்கின்றான் இந்த உலகத்தை படைக்கப்பட்டு மனிதர்கள் படைக்கப்பட்டு அல்லாஹ் எதற்காக நமக்கு இந்த வாழ்க்கையை தந்திருக்கிறான் என்பதை நாம் என்ன செய்யணும் உணரக்கூடியவர்களாக இருக்கணும் இந்த உலக வாழ்க்கை என்பது இந்த உலகத்தினுடைய இன்பங்களை அனுபவித்துவிட்டு நிம்மதியாக வாழ்ந்துவிட்டு மரணிப்பதற்கு மாத்திரம் அல்லாஹு ரபுல்லாலின் இந்த உலக வாழ்க்கை நமக்கு தரவில்லை மாறாக மரணத்துக்கு பின்பு உங்களுக்கு மறுமை என்ற வாழ்க்கை இருக்கிறது மீண்டும் நீங்கள் என்ன செய்யப்படுவீர்கள் உயிர்க்கிக்கப்பட்டு மீண்டும் நீங்கள் மறுமைக்கு கொண்டு வரப்படுவீர்கள் என்று அல்லாஹ் அல்லாஹு ஆலமீன் தன்னுடைய திருமுறை குரானிலும் அல்லாஹுடைய தூதரின் மூலியமாக பல்வேறு தருணங்களில் நமக்கு இந்த உலகத்தினுடைய வாழ்க்கை குறித்து பல்வேறு செய்திகளை சொல்லியிருக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம் திருமறை குரானை அல்லா சொல்லும் பொழுது அல்லது ஹலக்கல் மௌத்தவள் அய்யாத்தல் எவ்வளோக்கும் ஐயக்கும் அமலா உங்களுக்கு இந்த உலகத்தில் நாம் மரணத்தை வழங்கியிருக்கின்றோம் அதே போன்று உங்களுக்கு உலகத்தினுடைய வாழ்வையும் வழங்கியிருக்கின்றோம் எதற்காக அழகிய செயல்கள் புரியோர் யார் என்பதை சோதிப்பதற்காக என்று அல்ல சொல்லி காட்டுகிறான் இந்த உலகத்தினுடைய இந்த துனியாவினுடைய வாழ்க்கையை பற்றி சொல்லும் பொழுது ரெண்டுமே இருக்கிறது நீங்கள் மரணிக்கும் செய்வீர்கள் மரணமும் இருக்கிறது உங்களுக்கு வாழ்வும் இருக்கிறது ரெண்டு எதற்காக உங்களை சோதிப்பதற்காக என்ன என்ன சோதனை என்று சொல்லும் பொழுது நற்செயல்கள் நீங்கள் செய்வோர் யார் என்பதை சோதிப்பதற்காக என்று அல்லா சொல்லி காட்டுகிறார் அப்போ இந்த உலகத்தில் நிச்சயமாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நமக்கு மத்தியில் எல்லாருக்குமே மரணம் என்பது நிச்சயமாக வரும் யாரும் மரணிக்காமல் இருக்க மாட்டேன் கண்டிப்பாக மரணிப்போம் அந்த மரணம் நமக்கு வருவதற்கு முன்னதாக நமக்கு மவுத்து வருவதற்கு முன்னதாக நாம் மறுமைக்காக என்ன செய்திருக்கிறோம் மறுமையுடைய வாழ்க்கைக்காக என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் என்ன செய்யணும் ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்த்து கடமைப்பட்டிருக்கிறோம் அல்லாஹ் மீன் நம்ம நோக்கி கேள்வி கேட்குறான் யா ஈவல்லதின் ஆமனு ஈமான் கொண்டவர்களே நீங்கள் மறுமைக்காக என்ன தயாரித்து வைத்திருக்கிறீர்கள் என்றால் நம்மளை பார்த்து கேட்கிறான் உங்களை நாம் படைத்திருக்கிறோம் உங்களுக்கு இந்த உலக வாழ்க்கையை கொடுத்துருக்குறோம் நீங்க அதற்காக என்ன தயாரித்து வைத்திருக்கிறீர்கள் உங்களிடத்தில் என்ன சேகரிப்பு இருக்கிறது என்ற கேள்வியை அல்லாஹ் நம்மை பார்த்து கேட்கின்றார் அதே போன்று இந்த இஸ்லாமிய மார்க்கம் இந்த ஏகத்துவ கொள்கை அல்லாவுடைய மகத்தான கிருபையை கொண்டு நமக்கு கிடைத்திருக்கிறது இந்த கொள்கைக்காக நாம் என்ன செய்திருக்கிறோம் இந்த இஸ்லாமியனுடைய வளர்ச்சிக்காக என்ன அர்ப்பணிப்புகளை நாம் செய்திருக்கிறோம் என்ன தியாகத்தை செய்திருக்கிறோம் என்ன நற்காரியங்களை செயல்படுத்தியிருக்கிறோம் இந்த தீன் வளர்வதற்காக இந்த கொள்கை வளர்வதற்காக என்ன பங்களிப்பை நாம் கொடுத்து கொண்டிருக்கோம் என்பதை ஒரு ஒருங்களை சிந்தித்து பார்க்கணுமா இல்லையா நம்முடைய வாழ்க்கை எப்படி போயிட்டு இருக்கு இந்த துனியாவுக்குள்ள வாழ்ற இந்த காலகட்டத்தில் நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழணும் அந்த நிம்மதியான வாழ்க்கை நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் அதற்கு முக்கியமாக பொருளாதாரம் தேவைப்படுகிறது அந்த பொருளாதாரத்தை எப்படியாவது ஈட்ட வேண்டும் அந்த பொருளாதாரத்தை எப்படியாவது சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு ஒவ்வொரு நாளும் அதை நோக்கியே நாம் நம்முடைய வாழ்க்கை நகர்த்தி கொண்டிருக்கிறோமா இல்லையா அந்த பொருளாதாரத்தை சேகரிப்பதற்காக பொருளாதாரத்தை திரட்டுவதற்காக இந்த பொருளாதாரம் இல்லை என்று சொன்னால் இந்த துனியாவில் நமக்கு பல சிரமங்கள் ஏற்படும் அதனால் அதை எப்படியாவது திரட்டிவிட வேண்டும் இந்த தீனுக்காக நாம் செய்ய வேண்டிய கடமைகள் மறுமைக்கான செய்ய வேண்டிய கடமைகள் மறுமைக்கான நன்மைகளை சம்பாதிக்க வேண்டிய அந்த விஷயங்கள் மீது கவனம் இல்லாமல் நாம் எதை நோக்கி ஓடியவர்களாக இருக்கிறோம் செல்வத்தை நோக்கி ஓடியவர்களாக இருக்கிறோம் அந்த செல்வத்தை குறித்து அதிகம் அதிகமாக பயப்படக்கூடியவர்களாக மாறிக்கொண்டிருக்கிறோம் அதனுடைய காரணத்தினால் கூட சில நேரங்களில் இந்த ஏகத்துவ வளர்ச்சிக்காக இந்த கொள்கையினுடைய வளர்ச்சிக்காக இந்த வளர்வதற்குரிய பங்களிப்பை நம்முடைய வாழ்வில் சில அலட்சியம் காட்டுவதற்கு முக்கிய பங்களிப்பாக இருக்கிறது சிந்தித்து பார்க்கணும் ஒரு காலகட்டங்களில் நம்முடைய வாழ்க்கை எப்படி இருந்தது ஏழ்மையான காலகட்டங்கள் சிரமமான காலகட்டங்கள் வறுமையில் இருக்கும் பொழுது நம்முடைய தாவா பணிகள் இஸ்லாமிய வளர்ச்சியில் இந்த தொகுதியினுடைய வளர்வதற்குரிய பங்களிப்பை நம்ம எப்படிலாம் கொடுத்துருப்போம் சிந்திச்சு பாருங்க சிரமமான காலகட்டமாக இருந்தாலும் கூட நான் வறுமையாக இருந்த காலகட்டத்தில் கூட கொடுத்த பங்களிப்பை அல்ல என்னுடைய வாழ்க்கையில மேலோங்கி வைத்திருக்கிறான் பொருளாதாரத்தில் என்னை தன்னர்வு அடைய வைத்திருக்கிறான் ஆனால் இன்றைக்கு அந்த பங்களிப்பை நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்குமா சிந்திச்சு பாருங்க நபிகள் நாயகம் சுல்லா அலிஸ்லாம் அவர்கள் இது இது போன்றே ஒரு சூழலை குறித்து தான் அச்சமடைந்தார்கள் அல்லாவுடைய தூதர் பயந்தார்கள் நபிகள் நாயகம் சல்லா அலி இஸ்லாம் அவர்கள் சாதிபின் உபயதா என்ற நபி தோழரிடம் அவரிடத்தில் ஒரு பொறுப்பை கொடுத்தாங்க அவங்க போய் வரிய வசூலிக்க செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள் அந்த தருணத்தில் அவர்கள் வரையை வசூலித்து பள்ளிவாசலுக்கு வந்திருக்கக்கூடிய செய்தி அறிந்து நபி என்ன செய்தார்கள் நிறைய பேர் இந்த பள்ளிவாசலை குவிந்தார்கள் அப்போ அல்லாஹ்வுடைய தூதவர்கள் அந்த மக்களை எல்லாம் பார்த்து ஒரு கேள்வியை கேட்குறாங்க சாதிபின் உபேதா அவர்கள் வந்திருக்கக்கூடிய செய்தி உங்களுக்கு கிடைத்து விட்டதா ஆம் அல்லாவுடைய தூதரை கிடைத்து விட்டது அப்போ ரசூல் சல்லா அவர்கள் சொல்கிறார்கள் அல்லாஹ் உங்களுக்கு வறுமையை தந்து விடுவானோ என்ற பயம் எனக்கு கிடையாது அச்ச உணர்வு கிடையாது எனக்கு என்ன பயம் என்று சொன்னால் உங்களுக்கு அதிகமான செல்வங்களை அல்லாஹ் கொடுத்து அதிகமான பொருளாதாரத்தை கொடுத்து நீங்கள் அதற்காக போட்டி போடக்கூடிய மாறிவிடுவீர்களோ என்ற ஒரு அச்சம் தான் இந்த வந்த பிறகு நீங்கள் வறுமையில் இருக்கும் பொழுது நீங்கள் மார்க்கத்திற்காக காட்டக்கூடிய ஆர்வம் நன்மைகள் மீது காட்டக்கூடிய ஆர்வம் இருக்கக்கூடிய அந்த ஆர்வம் எப்பொழுது மாறும் என்று சொன்னால் அல்ல உங்களுக்கு செல்வங்களை கொடுப்பானே பொருளாதாரத்தை கொடுப்பானே அந்த தருணங்களில் உங்களுக்கு அதன் மீது உள்ள அந்த ஆர்வம் என்பது குறைந்து விடுமோ என்று அல்லாவுடைய தூதரவர்களே அந்த தருணத்தில் பயந்து இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு அந்த செய்தி நமக்கு உணர்த்ததா இல்லையா இன்றைக்கு நம்மளுடைய வாழ்க்கையை சிந்திச்சு பாருங்க ஒவ்வொருவருமே யாரையும் நாம் பார்க்காமல் யாரையும் நாம் கை காட்டாமல் அவர் இப்படி இருக்கார் இவர் இப்படி இருக்கார் என்று நாம் கொள்ளாமல் நம்மை நாம் உரசி பாருங்கள் நான் இந்த தாவா களத்தில் நான் இந்த ஏகத்துவ பணியில் இந்த இஸ்லாமிய வளர்ச்சியில் என்னுடைய நிலை எப்படி இருக்கிறது என்ன பணியை நான் செய்து கொண்டிருக்கிறேன் என்ன பங்களிப்பை இந்த இஸ்லாம் வளர்வதற்கு இந்த தௌஹீத் வளர்வதற்கு நான் என்ன பங்களிப்பை தந்து கொண்டிருக்கேன் என்பதை நம்ம அனைவரும் சிந்திச்சு பார்க்கணுமா இல்லையா கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது நமது பள்ளி நமது பகுதியில் ஒரு பள்ளிவாசலை நம்ம உருவாக்கிட்டோம் ஒரு தௌஹீத் மரக்கச உருவாக்கிட்டோம் அதோடு நம்மளோட கடமை முடிஞ்சிருமே சில மக்களை உருவாக்கி விட்டு விட்டோம் இன்றைக்கு நாம் உருவா நம்ம பயணிக்கும் பொழுது நாம் ஆரம்பிக்கும் போது ஒருவர் இருந்தோம் இருவர் இருந்தோம் பல பேர் வந்து விட்டார்கள் நம்மளுடைய கடமை முடிஞ்சிருச்சு என்று சொல்லி நாம் ஒதுங்கிக் கொண்டால் அதோட எல்லா அதோடு ஒளிஞ்சிருமா எல்லா சிறுக்கும் ஒளிந்து விட்டத இன்றைக்கும் இருக்கிறது அதன் பக்கம் மக்கள் சென்று கொண்டுதான் இருக்கிறார்கள் அப்ப அதை எதிர்த்து அதை இல்லாமல் ஆக்குவதற்கு அதை ஒழிப்பதற்குரிய பொறுப்பு கடமை நம்மகிட்ட இருக்கிறது இஸ்லாத்தினுடைய வளர்ச்சிக்காக சகாபாக்களுடைய வாழ்க்கை நீங்க எடுத்து பாருங்கள் நபிகள் நாயகம் சுல்லல்லாம் இடத்துல பாடம்பழிந்த அந்த நபித்தோழர்கள் இந்த இஸ்லாத்துடைய வளர்ச்சிக்காக இந்த தௌகியினுடைய வளர்ச்சிக்காக தங்களால் எந்த அளவிற்கு பங்களிப்பை கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு வழங்கியிருக்கிறார்கள் எல்லாமும் அதை எதிர்பார்க்கிறோம் சொர்க்கத்துக்குள்ள போகணும் என்ற ஆசை இருக்கா இல்லையா உட்கார்ந்து இருக்கக்கூடிய யாரா இருக்கட்டும் பேசுகின்ற நானாக இருந்தாலும் சரி கேட்கின்ற நீங்களாக இருந்தாலும் சரி எதற்காக நம்ம வாழ்கிறோம் மறுமையில் சொர்க்கம் அப்படின்னு தான் சொர்க்கத்துக்காக தான் வாழ்கிறோம் நம்மளுடைய நோக்கம் லட்சியம்லாம் எதற்காக நம்மளுடைய இபாதத்துகள் வணக்க வழிபாடுகள் தானம் தர்மங்கள் இன்ன பிற நற்காரியங்கள் அனைத்துமே எரை அடைவதற்கு மறுமையிலே சொர்க்கத்தை அடைவதற்கு வேறு நோக்கம் கிடையாது ஆனால் அந்த சொர்க்கம் இலகுவாக கிடைச்சிருமா அந்த சொர்க்கம் நல்லா லேசாக கொடுத்துருவாண்ண திருமறை குரானில் நல்லா பேசுகிறான் நம்ம அசிபத்தம் கதுக்குலு ஜென்னா வளம்மா எகலமுல்லாஹ் அல்லது ஜாகுதமின் கும் வ எகலமை சாபிரியினே நீங்கள் உங்களுக்கு முன் சென்ற மக்கள் சிரமப்பட்டதை போன்று சிரமம் அடையாமல் இலகுவாக நீங்கள் சொர்க்கம் செல்ல முடியாது அவர்கள் உயிர் தியாகம் என்ற அடையாளத்தை வெளிப்படுத்தாமலும் அவர்கள் பொறுமையாளர் என்ற அடையாளத்தை வெளிப்படுத்தாமலும் நீங்கள் சொர்க்கத்திற்குள்ளே நுழைய முடியாது சொர்க்க வேண்டும் என்று ஆசைப்படக்கூடிய முஸ்லிம்கள் சொர்க்கத்திலே அல்லாஹ்வுடைய தூதரோடு இருக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் முதலில் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும் மார்க்கத்திற்காக அதில் அதனால் ஏற்படக்கூடிய சிரமங்கள் இந்த தௌகீதை சொல்வதனால் ஏற்படக்கூடிய சிரமங்களை தாங்கிக் கொள்ளக்கூடியவர்களாக பொறுமையாளர்களாக உயிரை தியாகம் செய்யக்கூடியவர்களாக தான் மறுமையில் சொர்க்கம் கிடைக்கும் சும்மா சொர்க்கத்தை எல்லாம் கொடுக்க மாட்டான் நான் ஐந்து வேளை தொழுகிறேன் நான் நோன்பு வைக்கின்றேன் நான் அஜ்ஜி கடமையை முடித்துட்டேன் இதெல்லாம் நமக்கு சொல்லப்பட்ட கடமைகள் ஆனால் அதை தாண்டி அல்ல நம்மள்கிட்ட அர்ப்பணிப்பு எதிர்பார்க்குறானா இல்லையா எதிர்பார்க்கிறான் இல்லையா சொர்க்கத்திற்காக ஏதேனும் ஒரு சிரமங்கள் சோதனை வரும் பொழுது அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய பண்புகளை இந்த உலக வாழ்க்கையில் வெளிப்படுத்தக்கூடியவர்களாக இருக்கணும் அது எப்படி கிடைக்கும் மார்க்கத்தை எடுத்து சொல்லும் போதுதான் மார்க்கத்தை எடுத்து சொல்லும் போதுதான் நமக்கு பல இன்னல்கள் கஷ்டங்கள் ஏற்படும் அந்த பணிகள் இருந்து நாம் நம்மளை ஒதுக்கிக் கொள்ளக்கூடாது தாவா களத்தில் மர்ணிக்கின்ற வரை நாம் இந்த தாவா களத்தில் இந்த இஸ்லாம் வளர்வதற்கு உரிய பங்களிப்பை தந்து கொண்டிருக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் அப்படிப்பட்டவர்களாக சகாபாக்கள் இருந்தாங்க குறிப்பாக நாம் சொல்வதாக இருந்தால் அந்த காலகட்டங்களில் நபிகள் நாயகம் சல்லா அலி இஸ்லாம் அவர்களோடு இருந்த அந்த தோழர்களுடைய அர்ப்பணிப்புகளை எடுத்து பார்க்கும் பொழுதே அவர்கள் எந்த அளவுக்கு தியாகத்தை வெளிப்படுத்தியிருக்கிறாங்க குறிப்பாக அனஸ் பின் நலர் என்று சொல்லுகின்ற நபி தோழர் அவருடைய வாழ்க்கை நீங்கள் எடுத்து பாருங்கள் அவர்கள் மிக சிறந்த ஒரு வழிகாட்டுதலை அவர்கள் என்னுடைய மறுமைக்கான நற்பணிப்பை மறுமைக்கான நன்மைகள் அடைய வேண்டும் என்பதற்காக எந்த அளவுக்கு அவர்கள் தியாகத்தை செய்திருக்கிறார்கள் அவர்கள் வந்து உகது போர்க்களத்தில் கலந்து கொள்றாங்க அவர்களே சொல்றார்கள் இந்த பதிலுடைய போர்க்களத்தில் என்னால் கலந்து கொள்ள முடியவில்லை நான் ஒருவேளை கலந்திருந்தால் என்னுடைய வீரத்தை நீங்கள் பார்த்திருக்கலாம் என்று கூறிவிட்டு அந்த உகது போர்க்களத்தில் கலந்து கொள்றாங்க உகது போர்க்களத்தில் போய்கொண்டிருக்கிறார்கள் உகது போர்க்களத்துக்கு போகும் பொழுது சாது பின் முகாதிரி அவர்களை பார்க்கிறார்கள் சாது பின் முகாதிரி அவர்களை பார்த்து சொல்கிறார்கள் நான் சொர்க்கத்தினுடைய வாடையை இந்த உகது மலை அடிவாரத்தில் நான் நுகர்கிறேன் அந்த வாடை வருகிறது சொர்க்கத்தினுடைய வாசனை வருகிறது எங்கிருந்து வருகிறது அந்த உகது மலை அடிவாரத்திலிருந்து நான் சொர்க்கத்தினுடைய வாடையை நுகர்கிறேன் என்று கூறிவிட்டு அந்த உகது போர்க்களத்தில் எதிரிகளுக்கு மத்தியில் அந்த போர்க்களத்தில் கலந்து கொண்டு அந்த போரில் அவர்களுடைய தியாகத்தை நிரூபிக்கிறார்கள் அர்ப்பணிப்புகளை காட்டுகிறார்கள் எப்படி அந்த போர்க்களத்தில் எதிரிகளால் எந்த அளவுக்கு அவர்கள் சிதைக்கப்பட்டார்கள் தெரியுமா சகாபாக்க எல்லாருடைய உணர்வுகளையும் புரிந்தவர்களாகத்தான் வாழ்ந்தாங்க அவங்களுடைய சூழ்நிலை என்ன அவருடைய குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கிறது அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை எப்படி இருக்கிறது அவருடைய பொருளாதார நிலைமை எப்படி இருக்கிறது எல்லாரையும் பார்த்து அவருடைய நிலைகளை புரிந்தவர்களாக அல்லாவுடைய சிதைக்கப்பட்டிருந்தார்களே அந்த தருணத்தில் அவர்களால் அவர்களை அடையாளம் கண்டு கொள்ள முடியாத அளவிற்கு சிதைக்கப்பட்டார்கள் யாருன்னு அடையாளம் காண முடியல யார் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் இந்த நபர் யார் தன்னோடு வாழ்ந்த ஒரு நபித்தோழரை அடையாளம் காண முடியாத அளவிற்கு அவர்களுடைய உடல் சிதைக்க அந்த அளவுக்கு ஒரு வெறியில அன்றைக்கு அந்த எதிரிகள் இருந்தார்கள் ஏன் பதிலில் மிகப்பெரிய தோல்வி கிடைத்திருக்கிறது பதில் போர்க்களத்தில் மிகப்பெரிய அவர்களுடைய தரப்பிலிருந்து நிறைய பேரை இழந்திருக்கிறார்கள் அதனுடைய வெறி என்ன சீல இந்த பதில் இந்த உகது போர்க்களத்தில் தீர்த்து கொள்ள வேண்டும் என்பதற்காக முஸ்லீம்களில் பலரை என்ன செய்தார்கள் இது போன்ற கொடூரமாக அவருடைய உடலை சிதைத்து அவர்களை கொன்றார்கள் சகிதாக்கப்பட்டார்கள் அதில் ஒருவர் யார் இந்த அனஸ் பின் நலர்லி அவர்கள் எந்த அளவுக்கு ஒரு ஆரடி உடல்ங்க அவருடைய உடலில் ஏறத்தாலே எண்பதுக்கு மேற்பட்ட வெட்டு காயங்கள் ஒன்று கிடையாது ரெண்டு கிடையாது சிந்திச்சு பாருங்க நாம இந்த இடத்துல நிறுத்தி பார்க்கணும் இந்த ஏகத்துவத்திற்காக என்ன சிரமத்தை நான் அடைந்திருக்கிறேன் என்ன விமர்சனத்திற்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறேன் என்ன நஷ்டத்திற்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறேன் என்பதை அன்றைக்கு அந்த எண்பதுக்கும் மேற்பட்ட வெட்டுக்காயங்கள் வாள்களால் வெட்டப்பட்டவர்களாக ஈட்டிகளால் குத்தப்பட்டவர்களாக அம்புகளால் அவருடைய உடல்கள் துளைக்கப்பட்டவர்களாக உடலை அடையாளம் காண முடியாத அளவிற்கு அவர்கள் அந்த போர்க்களத்தில் மிக கொடூரமான முறையில் சிதைக்கப்பட்டவர்களாக அல்லாவுடைய அந்த பாதையில் அவர்கள் கொல்லப்பட்டார்கள் உடலை அடையாளம் காண முடியல அவர்களுடைய சகோதரி வந்துதான் உடன் பிறந்த பார்த்து அந்த உடலில் இருக்கக்கூடிய அடையாளங்களை பார்த்து இவர் என்னுடைய சகோதரி என்று அடையாளம் காட்டினார்கள் இவர்தான் அனஸ்மின் நலர் என்று அடையாளம் காணப்பட்டு அவர்களை அடக்கம் செய்யக்கூடிய பணிகளை செய்தார் இந்த அர்ப்பணிப்பு எதற்காக இந்த பங்களிப்பு தன்னை பற்றி பேச வேண்டும் என்பதற்காக கிடையாது ஒரே நோக்கம் நான் இந்த நான் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய இஸ்லாமிய மார்க்கம் பிறருக்கு போய் சேர வேண்டும் பிறருக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்ற ஒரே ஒரு பங்களிப்பு தான் அவருக்கு இருந்திருக்கு அந்த நோக்கம் தான் இருந்திருக்கிறது அப்ப அப்படிப்பட்டவர்களாக இப்படிப்பட்ட நிகழ்வுகளை பார்க்கக்கூடிய நாம இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கை சிந்திச்சு பாருங்க நாம நம்முடைய இந்த ஏகத்தை வளர்வதற்கு என்ன பங்களிப்பை இருக்கோம் தாவா படிக்கல நாம நின்று வேலை செய்து கொண்டிருக்கிறோமா அல்லது அது ஒரு புறம் நடக்கட்டும் நம்ம நமக்குன்னு சில வேலைகள் இருக்கு அதை பார்த்து முடிச்சுட்டு அப்புறம் வந்து நம்ம சேர்ந்து போய் என்று அலட்சியம் காட்டுறோமா இல்லையா இன்றைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு மற்ற நேரத்தில் கிடைக்குமான்னு தெரியாது எல்லா நம்ம நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம் நன்மைக்கான வாய்ப்புகள் எல்லா நேரத்திலும் கிடைக்கணும் நினைக்கிறோம் அது கிடைக்குமா இல்லையா உறுதியாக கிடையாது அல்லாவுடைய தூதர் சொன்னார்கள் நீங்கள் குழப்பமான இருள் சூழ்ந்த ஒரு காலகட்டம் வரும் அந்த காலகட்டம் வருவதற்கு முன்னதாக நன்மையும் பக்கம் நீங்கள் விரைந்து கொள்ளுங்கள் அலட்சியம் காட்டாதீங்க இன்னைக்கு செய்யலாம் நாளைக்கு செய்யலாம் அப்புறம் பார்த்துக்கலாம் இன்னும் நாள் இருக்கிறது இது போன்ற நாட்களை கடத்தி கொண்டிருக்காதீர்கள் நன்மைக்கு உடனடியாக விரையுங்கள் அந்த காலம் எப்படி இருக்கு தெரியுமா மகரிப்புல ஒருவரே முஸ்லீமாக இருப்பார் மாலையில் முஸ்லீமாக இருப்பார் காலையில் என்ன செய்வாரே அவர் இறை மறுப்பாளராக காஃபீராக மாறிவிடுவார் காலை நேரத்தில் அவர் முஸ்லீமாக இருப்பார் மாலை நேரம் வரும் பொழுது அவர் இறை மறுப்பாளராக மாறிவிடுவார் இப்படிப்பட்ட ஒரு காலம் வருவதற்கு முன்னதாக நீங்கள் நன்மைக்கு என்ன செய்ய முந்திக் கொள்ளுங்கள் ஆலமீன் இந்த உலகத்தில் ஒவ்வொரு நாளும் நம்மளை வாழ வைக்கின்றன ஒவ்வொரு மணி நேரமும் நம்மளை வாழ வைக்கின்றன ஒரு நிமிடம் நம்மளை வாழ வைக்கின்றன அந்த வாய்ப்பு சந்திரப்ப எதற்காக தெரியுமா இந்த உலகத்தினுடைய நன்மைகளை அடைவதற்காக மட்டும் கிடையாது உலகத்துடைய பொருளாதாரத்தை ஈட்டுவதற்கு மாத்திரம் கிடையாது ஒதுக்க முடியும் என்ன கொடுக்க முடியும் என்பதை நாம் நம்முடைய வாழ்க்கை தருகின்றதை பார்க்கக்கூடியவர்களாக இருக்கணும் அதை விட்டுவிட்டோம் என்று சொன்னால் மறுமையில் போய் நாம் புலம்பாக மாறிவிடுவோம் அங்க போய் புலம்பி ஒன்று கிடைக்காது அல்ல தந்திருக்கக்கூடிய இந்த வாய்ப்பை இந்த நன்மைகளை செய்வதற்குரிய ஒரு வாய்ப்பாக களமாக நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் அதே போன்று சில நேரங்களில் நாம் எப்படி யோசிக்கிறோம் தெரியுமா தாவா கலங்கள்ல இருந்து இது போன்ற இஸ்லாமிய வளர்ச்சிக்காக தொகுதியினுடைய வளர்ச்சிக்காக நாம் வந்து மற்ற நேரங்களை கொடுக்கும்போது நமக்கு சில பாதிப்பு வந்துடும் பொருளாதார ரீதியான பிரச்சனை வந்துடும் அப்படின்னு சில பேர் உதவி கொள்றாங்க பொருளாதாரத்தை நோக்கி ஓடிடுறாங்க ஆனால் அந்த பொருளாதாரம் எனக்கு பாதிப்பு ஏற்படுத்த நினைக்கிறார் உண்மை அப்படி கிடையாது இது உலகத்துல எதிர்மறையான ஒரு கருத்து இஸ்லாம் அப்படிப்பட்ட கருத்தை சொல்லு நீ தாவா காலத்து வர்றதுனால தொகுதியை நீங்க எடுத்து சொல்றதுனால உங்களுக்கு பொருளாதார எந்த பிரச்சனையும் அல்ல கண்டிப்பாக ஒரு கட்டத்தில் நம்மளை மேம்படுத்துவான தவிர நிச்சயமாக நம்மளை கொண்டு போய் கீழ்நிலைக்கு அல்லாஹு மீது தவக்கல் வைத்து இந்த துணியாவுல நாம் பயணித்தோம் என்று சொன்னால் மார்க்கத்தை எடுத்து சொல்லக்கூடியவர்களாக இருந்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக அல்ல நம்ம உயர்வாக தான் கொண்டு போவானே தவிர நம்மளை அல்ல தாத்தமாட்டான் அப்படிப்பட்டவர் தான் அல்ல சகாபாக்கள் ஆக்கியிருக்கிறோம் எப்படிப்பட்டவர்கள் அல்லாவுடைய தூதரகத்திலே ஒரு நபித்தோழர் வந்தார் நம்ம எல்லாருக்கும் தெரியும் அப்துல் ரஹ்மான் இப்படின்னா அவுஃப்ரலி அவர்கள் நம்ம எல்லாரும் திருமண உரைகளில் அந்த தகவலை கேட்டிருப்போம் அவரை பற்றி அப்துல் ரஹ்மான் இப்படி ஔஃப்ரல்லி அவர்கள் அவர்களை திருமணம் முடித்து புதிதாக வந்தார்கள் அந்த வாசனை திரவியோடு வந்தார்கள் அந்த நிகழ்வு நம்மளுடைய கண் முன்னாடி எப்பவுமே நிற்கும் அந்த நபித்தவருடைய வாழ்க்கை நீங்கள் எடுத்து பாருங்கள் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்காக அவர்கள் மக்காவிலிருந்து மதினாவுக்கு இஜிரி செய்து வந்தாங்களா இல்லையா வரும்போது எப்படி வந்தார்கள் அவர் அவருடைய பயணம் எப்படி அமைந்தது ஒன்றுமே இல்லாமல் வந்தார்கள் உடுத்த ஆடை இல்லை வீடு கிடையாது தங்குவதற்கு வீடு கிடையாது ஒன்றுமே எல்லாத்தையும் விட்டுட்டு தான் பிறந்த ஊரை விட்டுட்டு வாழ்ந்த இடத்தை விட்டுட்டு தன்னுடைய சொந்த பந்தம் அனைத்தையும் எல்லாத்தையும் மக்காவில் விட்டுவிட்டு வெறுங்கையோடு ஒன்றும் இல்லாமல் வந்தவர் தான் யாரு அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃபுல்லி அவர்கள் மதீனாவுக்கு வந்தார்ல மதீனாவுக்கு வந்த பிறகு அவரே நபிகள் நாயகம் சுல்லல்ல அலையஸ்லாம் அவர்கள் எல்லா சகோதரர்களையும் ஒன்றாக நீத்து விட்டார்கள் ஒவ்வொரு சகாபாக்களையும் மதினாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு என்ன செய்தார்கள் அவர்கள் இணைத்து விட்டார்கள் இவரையும் ஒரு இணைத்து விட்டார்கள் அவர் எப்படிப்பட்டவர் மிகப்பெரிய ஒரு செல்வந்தர் மதினாவில் மிகப்பெரிய ஒரு செல்வந்தராக இருக்கிறார் அவர்கிட்ட சேர்த்து விடும் போது அவர் சொன்னார் என்னுடைய சொத்தில் உங்களுக்கு பாதியை தருகின்றேன் அவரை நேசித்ததற்காக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இவருன்னுடைய சகோதரர் என்று ஆக்கியதற்காக அவர் பந்தளிப்பை பாருங்க என்னுடைய சொத்துல பாதியை கொடுக்குறேன் என்னுடைய மனைவிமார்களில் ஒருவரை நான் விவாகரத்து செய்கிறேன் தாக் செய்கின்றேன் அவரை நீங்கள் மனமுடித்துக்கொள்ளுங்கள் அது அவருடைய கருத்து மார்க்க சட்டமாக அது அவருடைய கருத்து நான் விவாகரத்து செய்கின்றேன் நான் என்ன செய்கிறேன் நீங்கள் வந்து மனமுடித்துக்கொள்ளுங்கள் இதை கேட்ட உடனேயே அதற்கெல்லாம் அவங்க வந்து சை செவி சாய்க்கல கடை தெருவு எங்கேப்பா இருக்கு கடை தெருவு எங்கே இருக்கு வீதி எங்கே இருக்கு அதை கேட்டு அறிந்து அவர் அங்கே சென்று உழைத்து சம்பாதித்து பிறகுதான் அவர் மனம் அந்த திருமண குளத்தோடு என்ன செஞ்சார் அல்லாவுடைய தூதர் அவரை சந்தித்தார் அப்போ இங்கே அப்துல் ரஹ்மான் இப்னா ஊஃபுல்லியாவுடைய செய்தி நமக்கு என்ன பாடம் கற்றுத்தருது தாவா காலத்தில் நாம் இருப்பதனால் தாவா பணிக்கு நம்ம பங்களிப்பை கொடுப்பதனால் அந்த பணிகளை நாம் செய்வதனால் ஒரு காலத்தில் நம்முடைய பொருளாதாரம் ஒன்றும் பெரிய அளவில் பாதிச்சிடாது நிச்சயமாக அல்ல கொடுப்பான் கொடுப்பான்றதுக்கு மிகப்பெரிய சான்றிதழ் யாரு அப்துல் ரஹ்மான் இப்னு ஓஃப்ரலி அவர்கள் ஒன்றும் இல்லாமல் வெறுங்கையாக வந்தவர் எப்படிப்பட்ட செல்வந்தராக மாறினார் தெரியுமா ஆயிசார் அவர்கள் சொல்கிறார்கள் மதினாவில் ஒரு நாள் மிகப்பெரிய ஒரு பதட்டமான ஒரு சூழல் ஏதோ ஒரு மிகப்பெரிய ஒரு சத்தம் கேட்கிறது ஊர்ல பெரிய ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு நடந்தால் எப்படி இருக்கும் ரமலானுடைய மாதங்கள்ல வீதிகள் எப்படி முஸ்லீம்கள் இடங்கள் அந்த மாதங்கள்ல மாத்திரம் எப்படி இருக்கு என்னன்னு பார்த்தா ஒட்டக கூட்டங்கள் அதிகமாக வருகிறது வியாபார ஒட்டக கூட்டங்கள் கேட்குறாங்க இது யாருடைய கூட்டம் யாருடைய ஒட்டக கூட்டம் இவ்வளவு கூட்டங்கள் இவ்வளவு ஒட்டகங்கள் வந்திருக்கிறது என்று கேட்கும்போது குறிப்பிட்டு சொல்கிறார்கள் இது யாருடைய ஒட்டக கூட்டம் என்று சொன்னால் அப்துல் ரஹ்மான் அவர்கள் ஒட்டக கூட்டம் எப்படிப்பட்ட செல்வந்தரா அல்லாஹ் ஆக்கிட்டான் பாருங்க ஒன்றுமே இல்லாமல் ஜீரோவாக வந்தார் மதீனாவுக்கு சில பேர் சொல்றமே நான் இதுல வந்ததுனால என்னுடைய ஜீரோ அப்படி கிடையாது அல்லாவும் இதை தவக்கல் வைத்து ஏகத்துவ பணியில நாம் தொடர்ந்து இந்த உலகத்தில் பயணித்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக அல்ல என்ன செய்வான் நம்மளை கொண்டு போய் சிறந்த இடத்துல தான் வைப்பானே தவிர ஒரு கட்டத்தில் நம்ம நல்லா நிச்சய மாட்டான் கீழே இறக்க மாட்டான் என்பதற்கு இவருடைய வாழ்க்கை நமக்கு மிகப்பெரிய சான்றாக இருக்கா இல்லையா அப்படியே ஒன்றுமே இல்லாமல் ஆக்கினாலும் மறுமை நாளில் அதற்காக பன்மடங்கு அல்ல நேசிவான் மறு மறுமையில் மிக சிறந்த ஒரு கூலியை தருவான் அப்போ இந்த உலக வாழ்க்கையில் இந்த துனியாவில் நமக்கு அல்லாஹ் ரபுல்லாலமை ஏகத்துவத்தை கொண்டு போய் சேர்ப்பதற்கான தௌகீதை சொல்வதற்கான ஒரு வாய்ப்பை நமக்கு தருவான் என்று சொன்னால் அதை அலட்சியப்படுத்தக்கூடியவர்களாக நாம் என்ன செஞ்சிடக்கூடாது இருந்துவிடக்கூடாது அதனால் மறுமையில் நாம் தான் என்ன செய்வோம் அந்த நன்மை இழந்தவர்களாக நஷ்டவாளிகளாக மாறிவிடுவோம் சகாபாக்கள் இந்த நன்மைகள் அடைவதற்கு மிகப்பெரிய போட்டி போட போடக்கூடியவர்களாக மாறினாங்க உயிரோடு திரும்பி வரமாட்டோம் வருவதற்கான உத்தரவாதம் இல்லை நிச்சயமாக இந்த போர்க்களத்தில் மரணிச்சிருவோம் என்று தெரிந்தும் கூட அதில் பின்வாங்காமல் முன்னே முன்னேறி சென்றவர்கள் ஏன் இஸ்லாம் வளருவதற்காக அல்லாவுடைய தூதரவர்கள் முகத்தா என்ற போர்க்களத்தில் இந்த நபி தோழியர்களை என்ன செய்தார்கள் ஒரு கூட்டமாக அனுப்பி வைத்தாங்க அப்துல்லா பின் ரவாகார் அலி அவர்கள் ஜெயித் பின் ஆரிசார் அவர்கள் ஜாபிர் பின் அபுத்தாலிப் அள்ளி அவர்கள் இவர்களுடைய தலைமையில் மொஹத்தா போர்க்களத்துக்கு அனுப்பினாங்க அந்த போர்க்களம் என்பது சாதாரண போர்க்களம் கிடையாது அந்த போருக்கு போகிறதே பெரிய ஒரு தியாகம் செய்யணும் அந்த போர் அப்படிப்பட்ட ஏன்னா லட்சக்கணக்கான எதிரிகள் இருக்கிறாங்க இங்கே ஆயிரத்தும் ரெண்டாயிரம் மூவாயிரம் முஸ்லீம்கள் தான் இருக்கிறாங்க அங்கே லட்சக்கணக்கில் இருக்கிறாங்க முகத்தா போரில் அந்த போருக்கு போறதே தற்கொலைக்கு சமம் என்று சொல்வார்கள் அப்படிப்பட்ட அந்த போருக்கு போனார்கள் போறதுக்கு முன்னதாகவே நீங்கள் கொல்லப்படுவீர்கள் என்ற செய்தியும் சொல்றாங்க முந்தைய நாள் போராட்டத்துக்கு போகிறோம் நிச்சயமாக போலீஸ்காரங்களில் அடிப்பான் மண்டே உடைப்பான்னு சொன்னால் கால் முன்னாடி விற்போமா அந்த தைரியம் வருமா நம்மள்கிட்ட கண்டிப்பா எல்லாருக்கும் எஃப்ஐஆர் போட்டு பயனாளர் ரிமாண்ட் பண்ணுவான் சொல்லப்பட்டால் ஒரு தயக்க வருமா இல்லையா கால பின்னாடி போகுமா இல்லையா அங்கே அப்படி கிடையாது ரசூலா சொல்றாங்க நீங்கள் கொல்லப்பட்டால் அவர் கொடி எடுக்கணும் ஜாஃபர் அலி அவர்கள் கொல்லப்பட்டால் நீங்க கொடி எடுங்க இவர் கொல்லப்பட்ட நீங்க கொடி எடுங்க மூன்று பேருமே நீங்கள் கொல்லப்படுவீர்கள் என்ற செய்தியை அல்லாஹுடைய தூதவர்கள் சொல்கிறார்கள் அதில் குறிப்பாக ஜாஃபர் அபு தாலிஃபுல்லி அவர்கள் அவருடைய அந்த அந்த போர்க்களத்தில் இஸ்லாத்திற்காக இஸ்லாத்தினுடைய வளர்ச்சிக்காக வளர்ச்சிக்காக எப்படி போராடினா தெரியுமா அந்த போர்க்களத்தில் லட்சக்கணக்கான எதிர்களை சந்திக்கிறார்கள் கொஞ்சம் கூட பயம் இல்லாமல் முதலில் அவருடைய ஒரு கையில் போராடுறது ஒரு கை துண்டாக்கப்பட்ட பிறகு அந்த துண்டான கையோடு சேர்ந்து அவர் போர்க்களத்தில் வீரமாக போரிட்டுக் கொண்டிருக்கிறார் இன்னொரு கை துண்டாக வெட்டப்படுகிறது இரண்டு கைகளும் இழந்தவர்களாக சிந்திச்சு பாருங்க இன்னைக்கு நம்மளுடைய பங்களிப்பு எப்படி இருக்கிறது என்ன செய்து கொண்டிருக்கிறோம் தன்னுடைய இரண்டு கைகளும் வெட்டப்பட்ட நிலைகளை அந்த போர்க்களத்தில் அவர் போரிட்டார் அதே நிலையிலே அவர் செய்தாக்கப்பட்டார் என்று அல்லாஹ்வுடைய தூரவர்கள் மதீனாவில் இருந்து அந்த காட்சிகளை நேரடியாக லைவ்வாக சொல்லி கொண்டு இருக்கிறார்கள் அவருக்குரிய நற்செய்தியாக சொன்னார்கள் இரட்டை ரெக்கை உடையவர்கள் அவருக்காக அல்லா என்ன செய்யா இரண்டு ரெக்கை உடையவர் இரண்டு வானவருடைய இரண்டு துணைகளோடு அவர்களுக்கு அல்லாஹ் என்ன செய்தால் இரண்டு ரெக்கைகளை தந்தார் நற்செய்தியை கூறினார் என்ற அந்த செய்தியை சொன்னார்களே இந்த செய்தியை சொல்லும் காரணம் மறுமைதான் எனக்கு மறுமை தான் சிறந்த வாழ்க்கை அந்த வாழ்க்கைக்காக இந்த தீன் வளர்வதற்காக தொகுதி வளர்வதற்காக எப்படிப்பட்ட தியாகத்தையும் செய்வதற்கு அன்றைக்கு சகாபக்கள் தயாராக இருந்தார் என்று சொன்னால் இன்றைக்கு நம்மளுடைய நிலையை நாம் சிந்தித்து பார்த்து நாமளும் இன்ஷா அல்ல மார்க்கும் வளரக்கூடிய அமல்களை அதிகம் அதிகமாக செய்கின்றவர்களாக அதை நோக்கி விரைகின்ற எண்மக்களாக மாறுவேன் என்பது கேட்டுக்கொண்டவனாக இந்த ஜுமாவுனுடைய முதல் உரை நிறைவேசுகின்றேன் அஸ்லாம் வலைக்கம்